அப்பா மரணப்படுக்கையில் சொன்ன வார்த்தை, காலத்திற்கு பயந்து கொள், காலத்தின் இயல்பு எப்பொழுது மாறும் என்று தெரியாது, காலமே இரவு காலமே பகல். அதுக்கப்புறம் 3 மணிக்கு அப்புறமா அப்பா இறந்துட்டார். கடைசி வினாடியில் அப்பா சொன்ன வார்த்தை, இன்னொரு ஒரு வார்த்தை சொல்ற, துரோகம் இருக்கு இல்லைங்க. சில பேர் சட்டுன்னு துரோகம் பண்ணிடுறாங்க, பார்த்திருக்கீங்களா? சட் யோசிக்கிறதே இல்லைங்க. அப்பா சொல்றார், தகா கிசி கா சகா நஹி ஹை, கர்னா ஹை தோ கர் தேக்கோ. அதாவது துரோகம் யாருக்கும் சகம் இல்லையா, சகம்னா கூட இருக்காதான், நட்பு கிடையாதான். துரோகம் செய்கின்றவர்களுக்கு துரோகம் தோழமை கிடையாது. தகா கிசி கா சகா நஹி ஹை, கர்னா ஹை தோ கர் தேக்கோ, செய்யணுமா செஞ்சு பாரு. ஜிஸ்னே ஜிஸ்னே தகா கியே ஹை, யாரெல்லாம் அந்த துரோகத்தை செய்தார்களோ, ஜாக்கே உன்கே கர் தேக்கோ, போய் அவர்கள் வீட்டை பார். பயமா இருக்குங்க. சொல்லிலே எனக்கு அந்த சூட்சுமத்தை, அந்த அக்கினியை வைத்து அப்பா சொல்கிறார் இந்த சொல்லை. இன்னொரு ஒரு கவிதை சொல்கிறேன், உங்களுக்கு தேக்கவே இல்லை வீட்டில் எடுத்துட்டு போறதுக்காக. சுயமாக அப்படி எழும்பி நிற்க வைத்து உங்களை அப்படியே உலுக்கி இந்த உலகத்திற்கு தலைமைத்துவம் செய்வதற்காக அப்படி தூக்கி நிறுத்துற ஒரு சொல். நகர் கிசி கே ஜர்ஃப் சே படுக்கர் ஹெலோ வஃபா கபி. யாருடைய விசுவாச, யாரிடத்திலும் அவர்கள் தகுதிக்கு மீறி விசுவாசமாய் இருந்துராத. ஐயோ, யார் சொல்வார்கள் இந்த வார்த்தையை? எங்க அம்மா சொன்னாங்க அந்த வார்த்தையை, எனக்கு விளங்குற மாதிரி சொன்னாங்க. வெளியில வாசல்ல பிச்சைக்காரன் இருக்கிறானா, அவனுக்கு பிச்சை போடு, பிரசாதத்தை போடாத, அந்த பாத்திரத்துல நீ போய் உக்காந்துக்காத, அதுக்கு பசிக்கு சோறு அதை போடலாம், பிரசாதமோ நீயோ போய் அந்த பிச்சை பாத்திரத்தில் விழ வேண்டிய அவசியம் கிடையாது. நாக்கர் கிசி கே ஜர்ஃப் சே படுக்கர் எஹ்லோ வஃபா கபி இசி பேஜா தக்கல்லுஃப் சே படா நுக்சான் ஹோத்தா ஹை. என்ன அர்த்தம் தெரியுமா? யாருடைய தகுதிக்கு மீறியும் அவரிடத்தில் விசுவாசமாய் இருந்து விடாதே, இப்படிப்பட்ட கட்டுப்பாடற்ற பெரும் போக்கினால் மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிப்பாய். என்ன சொல் இதெல்லாம்? இதை சொல்வதற்கு இன்றைக்கு அப்பா இல்லை, ஆனால் அப்பா சொல்லிவிட்டு போன சொல் இருக்கிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பைபிள் ஒரு வார்த்தையை சொல்கிறது, தகப்பன்மார்களை பார்த்து சொல்கிறது. மகன் இருக்கிறானா உங்கள் வீட்டில்? பிரம்பு எடுக்காதவன் மகனை பகைப்பான். கண்டிப்பு தேவை. இங்க நிறுத்துறேன். உடனே வீட்டுல போய் குச்சி எடுத்துடலாமா? குச்சி வேலை செய்யுமா?
குச்சி வேலை செய்யாது. எப்ப வேலை செய்ய தெரியுமா? என் தகப்பன் திருட மாட்டான், என் தகப்பன் பொய் சொல்ல மாட்டான், என் தகப்பன் என் தாயை தவிர வேறு யாரோடும் அந்த உறவை வைத்துக் கொள்ள மாட்டான், என் தகப்பன் யாரிடத்திலும் கடன் பெற மாட்டான், என் தகப்பன் எனக்கு ஹீரோ என்று சொல்லக்கூடிய ஆற்றலை எந்த குழந்தைக்கு ஒரு தகப்பன் தருகிறானோ அவன் கையிலே பிரம்பு எடுத்தால் மகன் நட்பாவான், பிரம்பை எடுக்காதவன் மகனை பகைப்பான். குரானிலே ஒரு சொல் இருக்கிறது, அதுவும் ஆண்களுக்கானதுதான். சில பேர் சொல்வாங்க, என் பொண்டாட்டிய திருத்தவே முடியறது இல்லைங்க, நானும் திருந்துவா திருந்துவா திருந்துவான்னு பாக்குறேன், அவ திருந்துறாளே இல்லை. குரான் சொல்லுகிறது, அவள் உன் விலா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள், அது வளைவாத்தான் இருக்கும், நேராக்க முயற்சி செய்யாதே, உடைந்து விடுவாய், அவள் அல்ல நீ. ஏனென்றால் அது உன் விலா எலும்பு, விலா எலும்பு கொஞ்சம் வளைவாத்தான் இருக்கும். எது எப்படி இருக்க வேண்டுமோ அது அப்படித்தான் இருக்கும். யாரையும் எந்த காலத்திலும் மாற்றிட முடியாதுங்க. மாற்ற முடியும் என்று சொன்னால் அவர்களாக முடிவு செய்யாமல் ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் மாற்ற முடியாது. உங்களுக்குள் அந்த மாற்றம் நிகழ வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை புத்தகங்களும் இத்தகைய பேச்சுகளையும் இந்த நிர்வாகம் முன்னெடுத்திருக்கிறது. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பல பேர் 40 வயதிலேயே செத்து போகிறோம். புதைப்பதற்குத்தான் 60-70 ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன என்கிறான் பெர்னாட் ஷா. அப்படி இறந்து போகாமல் வினாடிகளினுடைய கடைசி துளி வரைக்கும், உயிர் பிரிகின்ற அந்த நேரம் வரைக்கும் கற்றலில் ஈடுபட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்தக்கூடிய அந்த ஆற்றல் பெற்றால் அந்த வையத்தை நம் உலகம் என்று சொல்லுகின்ற இந்த வையத்தை நாம் தலைமை கொள்ளுவோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.